கார்த்திகை தீபம் சீரியல விட்டு நடிகை சுபா ரக்ஷா அவர்கள் விலகினத பத்தி பல பேர் பல விதமான விஷயங்களை பேசிட்டு வந்துட்டு விஷயங்களை சொல்லிருக்காங்க செம்பருத்தி சீரியலுக்கு அடுத்து நடிகர் கார்த்திக் ராஜ் அவர்கள் நடிப்புல ரொம்பவே சூப்பரா போயிட்டு இருக்க சீரியல் தான் கார்த்திகை தீபம் இந்த சீரியல்ல நடிச்சிட்டு வர எல்லா கேரக்டர்ஸ்க்கும் நல்ல முக்கியத்துவம் இருக்கனால இதுல நடிக்கிற எல்லாருக்குமே அதிகமான ரசிகர் கூட்டம் இருக்காங்க இதுல குறிப்பா இந்த சீரியல்ல ஐஸ்வர்யா கேரக்டர்ல நடிச்சுட்டு வந்த நடிகை சுபாரக்ஷா அவர்கள் திடீர்னு சீரியலை விட்டு விலகிட்டாங்க இதை தொடர்ந்து அந்த கேரக்டர்ல இப்போ நடிகை சாந்தினி தான் நடிச்சுட்டு வராங்க ஆனா பல ரசிகர்கள் ஏன் இவங்க விளங்கினாங்க நல்லா தான் நடிச்சிட்டு வந்தாங்க என்ன ஆச்சு அப்படின்னு பல கேள்விகளை கேட்டுட்டு வந்த நிலையில இதை பத்தி அவங்களே என்ன சொல்லிருக்காங்கன்னா நான் கார்த்திகை தீபம் சீரியலை விட்டு விலக உண்மையான காரணம் எனக்கு தனிப்பட்ட முறையில சில பிரச்சனை இருந்துச்சு அதனாலதான் வேற வழி இல்லாம சீரியலை விட்டு விலக வேண்டியதா போச்சு அது மட்டும் இல்லாம நான் இப்போ சில மூவிஸ்லயும் நடிச்சுட்டு வரேன் ஆனா நீங்க இவ்வளவு லவ் அண்ட் சப்போர்ட் ஐஸ்வர்யா கொடுப்பீங்க

நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க